இன்றைய தினம் நினைச்ச ரிசல்ட் கிடைக்கலன்னா உங்களோட பிளான்களை நீங்கள் மாற்றி எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முயற்சி செஞ்சால் வெற்றி கிடைக்குங்க. எனவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆலோசனைகளை பயன்படுத்தி உங்களது காரியங்களிலும் வியாபாரத்திலும் நல்ல வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு சிறந்த
இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெற்று சிறப்பாக வாழ்ந்திட இறைவனை இத்தனம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நீங்கள் காண்கிறீர்கள் இந்த வீடியோவில். நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நமது வீடியோவை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். நமக்கு அது ஒரு நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் 18 ஏப்ரல் 2022ங்க திங்கட்கிழமை, அதாவது சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 5ஆம் நாள் திங்கட்கிழமை நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தில் என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, நமது ராசிக்கு என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் நமது ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும்பொழுது நமது துலாம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இன்றைய தினம் சுக்கிர பகவான் செவ்வாயுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. இன்றைய தினம் 7 குடையவன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த ஒரு நல்ல நன்மையாக அமையுங்க. நமது ராசி அதிபதியுடன் 7 குடையவன் சேர்க்கை பெற்றுள்ளாருங்க. மேலும் அது தவிர இன்றைய தினத்தில் ராசியிலேயே தொழில் ஸ்தானாதிபதி அமைந்துள்ளது மிகச்சிறந்த ஒரு கிரக அமைப்பாகுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நீங்க என்ன முயற்சி செய்தாலும் கண்டிப்பாக வெற்றிகள் இருக்குங்க. ஆனா முயற்சி செய்யணுங்க, அதை மறந்துடாதீங்க. முயற்சி செய்யாம எந்த விதமான விஷயங்களும் நல்ல விஷயங்களும் நடக்காது. முயற்சி இன்றைய தினம் உங்களுக்கு திருவினையாக்கும். எனவே அனைத்து விதமான முயற்சிகளிலும் அனைத்து விதமான வயதினரும் அனைத்து தொழில் புரிபவர்களும் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு இன்றைய தினம் வெற்றிகரமான நாளாக, சக்சஸான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். சில மன கஷ்டங்கள், சில கோபதாபங்கள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டு. சிவபெருமான் வழிபாடு இன்றைய தினம் மாலை தினம் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மாலை நேரத்தில் சிவ வழிபாடு நல்ல நன்மையை தருங்க. கல்வி சம்பந்தமான முயற்சிகள் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பான வியாபாரங்கள் மிகச்சிறந்த நல்ல நிலையை அடையும், மேன்மை அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் நண்பர்களோட உட்கார்ந்து பேசுங்க. எந்த பிரச்சனையும் இன்றைய தினம் நீங்கள் சால்வ் பண்ணிக்கக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பங்க அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. எனவே திருமண முயற்சிகளை இன்றைய தினம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில், தேதி குறிக்கக்கூடிய வகையில், நாள் குறிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக பலனை தருங்க. எனவே இன்றைய தினம் திருமண முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான சுணக்கமும் தயக்கமும் காட்ட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆகியோரின் ஆலோசனைகள் கிடைக்குங்க. அப்படி கிடைக்கக்கூடிய ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை, நல்ல ஒரு ஆதாயம் தரும் விதத்தில் கண்டிப்பாக அது அமையுங்க. எனவே நீங்கள் வேண்டிய அறிவுரைகளை, ஆலோசனைகளை இன்றைய தினம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதை பயன்படுத்துங்கள். வெற்றிகரமாக உங்களது காரியங்களை நீங்கள் முடித்துக் கொள்ள முடியுங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குடும்பத்தினுடைய வருமானம் எப்படி இன்னும் உயர்த்தலாம் அப்படின்ட்டு நீங்க யோசிப்பீங்க. அதுக்காக புது விதமான முயற்சிகளை நீங்க எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் எல்லாம் சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. எனவே கண்டிப்பாக தயக்கம் இல்லாமல் முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா அதுக்காக ட்ரீட்மெண்ட் நீங்க எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு உங்களது வழக்கமான ட்ரீட்மெண்ட் இல்லாம புதிய விதமான ட்ரீட்மெண்ட்டை இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. புதிய ட்ரீட்மெண்ட் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் சில நல்ல முன்னேற்றங்கள் உங்களது உடல் பிரச்சனைகளில் நீங்கள் முன்னேற்றம் கிடைப்பதை காண முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உடல் நலம் மிகச் சரியாகவே இருக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நாள்பட்ட நோய்கள் ஏதாவது இருந்தால் மட்டும் நீங்கள் இன்றைய தினம் மாற்று மருத்துவத்தை நீங்கள் இன்றைய தினம் நாடலாங்க. இன்றைய தினம் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனால் செலவும் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நடந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் இருக்குங்க. சேமிப்பில் நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களுக்கு விருப்பங்கள் என்னென்னவோ அது அனைத்துமே மற்றவர்கள் நிறைவேற்றக்கூடிய வகையில் மற்றவர்கள் செயல்படணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. கண்டிப்பா அவர்களுக்கு விருப்பப்பட்டதை அவர்கள் செய்யட்டும். ஆனால் உங்களுக்கான நல்ல ஒரு முயற்சிகளை மட்டும் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய ஸ்டைலை நீங்கள் மாற்றி, அதாவது உங்களது வழக்கமான அப்ரோச்சை இன்றைய தினம் செய்யாமல் சில புதிய விதமான அப்ரோச்சில் புதிய அணுகுமுறையை இன்றைய தினம் கையாளுவது உங்களுக்கு நல்ல நன்மைகள் தருங்க. இன்றைய தினம் சில ரகசியமான விவகாரங்கள் வெளியே வர்றதுனால உங்களது நற்பெயரை கெடுத்திடும். எனவே ரகசியங்களை மிக கவனமாக கையாள வேண்டுங்க. இன்றைய தினம் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் கையாளும் விதம் உங்களுடன் பணிபுரியும் சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். அல்லது உங்களது நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். நீங்கள் செய்யும் விஷயங்கள் சிலருக்கு பிடிக்காமல் போக வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு உங்களது காரியங்களை ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா இன்றைய தினம் உங்களது பிளான்களை நீங்கள் மாற்றிக்கொள்வதுதாங்க புத்திசாலித்தனம். அப்படி மாற்றி உங்களுடைய பிளானை நீங்கள் இன்றைய தினம் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லா சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது கவனத்தை உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் கொடுக்காததால் உங்களுக்கு சில வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனாலும் கிடைக்கும் நேரத்தில் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தருங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சைங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 3ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கி நம்பரா இருக்குங்க. நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்துங்க. இது எங்களுக்கு ஒரு என்கரேஜா அமையும். மறக்காம மணிக்கணக்கில் உட்காந்து நம்ம வீடியோக்காக நேரத்தை செலவிடுறோம். அது நேயர்களாகிய உங்களுக்காக மட்டும்தான். எனவே நீங்கள் உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுப்பது நல்ல ஒரு டானிக் அமையும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் அப்படின்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சஞ்சலமான சில எண்ணங்கள் இன்னைக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா சில நெருங்கிய நண்பர்களை இழக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் வார்த்தைகள் கவனமா இருங்க. இன்றைய தினம் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்படுங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினம் மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை வெகு நாளா யோசிச்சு வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி பொருட்களை இன்றைய தினம் வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளா கண்டிப்பா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் சில மந்தத்தன்மை உங்களுக்கு இருக்குங்க. கொஞ்சம் டல்லா இன்னைக்கு வேலை பார்ப்பீங்க. கொஞ்சம் லேட்டா இன்னைக்கு உங்களது காரியங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது ஞாபக சக்தி மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. உங்களது வாழ்க்கை துணையோட அனுசரித்து போங்க. கண்டிப்பா இன்றைய தினம் மகிழ்ச்சியானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு முயற்சிகள் நீங்கள் அதிகமாக செய்வீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே தகுந்த ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் உங்களது முயற்சிகளில் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் எதிர்பாராத சில புதிய சான்சஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிகச்சரியாக பயன்படுத்தி நீங்கள் விவேகமாக பயன்படுத்தி காரியங்களில் வெற்றிகளை பெற முடியும். எனவே கிடைக்கும் வாய்ப்பை சிறப்பாக யூஸ் பண்ணுங்க. நல்ல விதமான வெற்றிகள் உங்களுக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அந்த வீடியோவை பார்த்து பலன் பெறட்டும். உங்களது பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக. அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.